ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆங்கில வருடம் பிறப்பை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாக மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்லவும் படிப்பாதை வழியாக கீழே இறங்கவும் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. ஆங்கில வருட பிறப்பு மற்றும் பள்ளி விடுமுறை மற்றும் மார்கழி மாதம் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் வருகை என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்ததா. மின்னிழுவை ரயில் ரோப்கார் நிலையம், மலைக்கோவில் சாதாரண தரிசனம், கட்டண தரிசனம், சிறப்பு வழி கட்டண தரிசனம் என நீண்ட வரிசையில் 3 மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. பக்தர்கள் பாதுகாப்பு வசதிக்காக காவல்துறையினர், போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.